புத்தாண்டை வரவேற்க கோவையில் வானில் வண்ண கோலமிட்டு வர்ணஜாலம் செய்த லேசர் லைட் ஷோ. உலகம் முழுவதும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஆங்கில வருட பிறப்பை பொதுமக்கள் கொண்டாடி வருகின்றனர். இந்த நிலையில் கோவையில் வாலாங்குளத்தில் புத்தாண்டு கொண்டாட்டம் களை கட்டியது. பொதுமக்களின் கண்களை கவரும் வகையில் லேசர் லைட்டுகள் பொருத்தப்பட்டு ஒளிரவிடப்பட்டன. வானில் வண்ணங்களை தீட்டி வர்ணஜாலம் செய்த லேசர் ஷோ அங்கிருந்த பார்வையாளர்களை பரவசப்படுத்தியது. அத்தோடு மட்டுமின்றி புத்தாண்டை வரவேற்கும் விதமாக ட்ரோன்கள் பறக்கவிடப்பட்டு டால்பின் உலா வருவது போன்ற காட்சிகளை வடிவமைத்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆங்கில புத்தாண்டு பிறந்ததனை அறிவித்து பொதுமக்களை குஷிப்படுத்தினர். வாலாங்குளத்தில் குளக்கரையில் குழுமியிருந்த பொதுமக்கள் ஹாப்பி நியூ இயர் என முழங்கி புத்தாண்டை உற்சாகமுடன் வரவேற்றனர். கடந்த ஆண்டு வெள்ளம் மற்றும் தற்பொழுது கொரோனா பரவல் இருக்கின்ற நிலையில் நடப்பாண்டில் இவை அனைத்தும் இல்லாமல் பொதுமக்கள் நலமுடன் இருக்க வேண்டும் என பலர் தங்கள் விருப்பத்தினை தெரிவித்தனர். நாட்டின் வளர்ச்சியில் இந்த ஆண்டு பெரும் பங்காற்ற வேண்டும் என பலரும் தெரிவித்தனர். பெண்கள், ஆண்கள் என பலர் இந்த வருடம் என்ன ரெசல்யூஷன் என்பதையும் சுவாரஸ்யத்துடன் தெரிவித்து புத்தாண்டை வரவேற்று மகிழ்ந்தனர்.